இறுதியாக புனித மசித் அக்சாவுடைய ஹுத்பா இருநூத்தி அறுபத்தி எட்டாவது தொடரிலே சோதனத்தில் அசருடைய பிரயோசனங்களும் சட்டத்திட்டங்களும் என்ற தலைப்பிலே முகமது ஹுசைன் அப்து அல்ல ஹுத்பா நிகழ்த்தி வந்தார்கள் அல்லாஹ் புகழ்ந்து ராமசுல்லா அலசி சலவாசலாம் சொல்லி அல்லாவுடைய அடியார்களே மைத்தூர் மக்தூசுரிய பிரதேசத்தில் வரக்கூடிய மனிதர்கள் அல்லாத்தருடைய அடியார்களை முன்னோக்கி பேசுகின்றான் மாறாக இல்லை உலக மக்களை முன்னோக்கி எல்லா பேசுகின்றான் குறைவான சில வசனங்களின் மூலமாக மிக சிறந்த ஒரு சூறாவிலே அது என்னவென்றால் அதுதான் சுரத்துன் நசர் அது அல்லாஹுத்தாலா ஒரு மனிதனுக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களை அல்லா சொல்லியிருக்கிறான் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் மனிதர்களுக்கும் தேவையான விடயங்கள் அல்லா சொல்லியிருக்கிறான் குரலால் அல்ல சொல்கிறான் காலத்தின் மீது சத்தியமாக மனித இனங்கள் மனித இனங்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் ஈமான் கொண்டு சாலை அமல் செய்து உண்மையின் பக்கம் அழைத்து அப்போது பொறுமை காக்கக்கூடியவர்களை தவிர சுறால் அசர் முப்பத்தொரு ஒன்றாவது வரைக்கும் மூணாயிரத்து வரைக்கும் பாருங்கள் மிக சிறந்த குறைவான வார்த்தைகள் சிறு அதாவது ஒரு சூறா ஆனால் அல்லாஹு தாலா அந்த சூறாவில் காலத்தின் மீது சத்தியம் செய்கிறான் அநேகமான தஃசிலோடமாக கருத்துப்படி அசர்தொலுகை மீது சத்தியமாக காலத்தின் மீது சத்தியமாக பொதுவாக அசர தொழுக பொதுவான காலத்தின் மீது சத்தியமாக அல்லது முழுமையான காலத்தின் மீது சத்தியமாக எனவே என்று அல்லாஹு தாலா அந்த சூறாவில் ஆரம்பத்தை சத்தியம் செய்திருக்கிறான் அனைத்துமே அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் படைப்பினங்கள் மீது அல்லாஹ் மாத்திரையுமே சத்தியம் செய்ய வேண்டும் வேறு யாருக்கும் சத்தியம் செய்ய முடியாது அந்த சொன்னார்கள் யார் சத்தியம் செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ் கொண்டு சத்தியம் செய்யட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும் அல்லாவுடைய அடியார்களே இஸ்லாமிய ஆராய்ந்த பூமியில் வாழக்கூடிய மனிதர்களே தாலா சத்தியம் செய்திருக்கான் நிச்சயமாக மனித நஷ்டத்தில் இருக்கிறான் முழு மனித சமுதாயமும் யார் நேரான பாதையை செல்ல அவரை தவிர யார் சீரான பாதை பின்பற்ற அவரை தவிர அல்லாவை நம்பி சாலை காணாமல் செய்து தக்வாவை கொண்டு வலியுறுத்தி அந்த சந்தர்ப்பத்தில் பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள் தவிர எனவே இந்த வசனம் மிகவும் முக்கியமான ஒரு வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை வாழ்க்கையுடைய திட்டத்தை எங்களுக்கு அழகாக போட்டு தருகிறது அல்லா உத்தர குரான சொல்கிறான் அசர் இந்த காலத்தின்மே சத்தியமாக முழு மனித அரசு நஷ்டத்தில் இருக்கிறார்கள் காஃபிர்களாக இருக்கலாம் அநியாயக்காரர்களாக இருக்கலாம் முஸ்லீங்களாக இருக்கலாம் வரவு மீறக்கூடியவராக எல்லாம் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் யார் நேரான பாதையை விட்டு தவறியிருக்கிறோம் அவர் அனைவரும் வழிகாட்டில் இருக்கிறார்கள் அது நேரா அதாவது அதே போன்று எனவே வெற்றியாளர் யார் சூறாவில் செல்லப்பட்ட வெற்றியாளர் யார் மேலும் வெற்றியாளர் முஸ்லீங்களே அல்லாவுடைய பாதையை அல்லாஹ் காட்டி கொடுத்த வழியில் செல்லக்கூடியவர்கள் அல்லாஹைய சட்டத்தை சட்டமாக மதித்தவர் அல்லாஹ் நம்பியவர்கள் வைக்காதவர்கள் சாலிகான அமல் செய்யக்கூடியவர்கள் அதே போன்று தனக்கு மற்றவருக்கும் உண்மையை கொண்டு ஏவி அந்த நேரத்தில் பொறுமையாக இருக்குமாறு சொல்லக்கூடியவர்கள் எனவே மேலே சொல்லப்பட்ட தன்மைகளின் மூலமாக மேலே சொல்லப்பட்ட அந்த வாழ்க்கை திட்டத்தின் மூலமாக என்னுடைய முன்னோர்கள் அடைந்தார்கள் சஹாபாக்கள் வெற்றி அடைந்தார்கள் கண்ணியத் அடைந்தார்கள் அல்லாஹைய மார்க்கத்தை பரப்பினார்கள் மக்கள் வெற்றியில் நீதத்தின் கீழே வாழக்கூடியவர்களாக மாற்றப்பட்டார்கள் எனவே அரபிக்கும் மஜபிக் படையில் இந்த வித்தியாசம் கிடையாது கற்பனுக்கு இல்லையின் வித்தியாசம் கிடையாது தக்வா இல்லாமல் என்ன அக்ரமாகும் இந்தா அத் சுஜா முனா அல்லாவுடைய அடியார்களே இஸ்லாமிய அலாஜி வாழக்கூடிய மக்களே சாஃபிர் அமுத்துலா சொன்னார்கள் அல்லாஹ் தாலா அடியார்களுக்கு இந்த சூறாவை தவிர எந்த சூறாவும் இறக்காமல் இருந்தாலும் இந்த சூறா அவர்களுக்கு போதுமானது அவருடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு போதுமானது மூணு ஆயிரத்துகள் குரானில் வந்திருக்கின்ற சூறாவின் மூணு ஆயிரத்துக்கள் மாத்திரமே இருக்கின்றன மிக சாதாரணமான ஒரு சூறா அல்லாவுத்தரம் நம்முடைய மனிதனுக்கு வாழ்க்கை தேவையான அப்படியே தெரிந்த சூறாவில் அல்லாவுக்கு இறக்க இருக்கிறான் மோ அல்லாவை நம்பக்கூடிய ஒரு மனிதனுக்கு சாலை ஹானாமல் செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லாவுடைய அடியார்கள் அவருடைய அடியான் ஆவினால் நாவினால் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அதுக்காக முயற்சி செய்யாமல் வழிகேற்றுச் செல்வது எந்த பிரயோஜனத்தையும் ஒரு மனிதனுக்கு கொடுக்க மாட்டாது இஸ்லாமிய மார்க்கம் இந்த குரான் ஈமானோடு ஒன்று சேர வேண்டும் யக்கீரோடு ஒன்று சேர வேண்டும் அல்லாவுடைய வேதங்களை நம்புவது வழக்குமார்களை நம்புவது வானவர்களை நம்புவது அதே போன்ற ரசூல்மார்கள் நம்புவது மருமையினால் நம்புவது அல்லாவுடைய முடிவு அளவாக இருக்கலாம் கெடுதார்கள் அல்லாவுடைய முடிவுனு நம்புவது இதற்கான ஈமானுடைய அஸ்தி அஸ்திவாரங்களாகும் எனவே இந்த நாலு விடயங்களும் சாலிஹான அமளி மூலமாகத்தான் உண்டாகும் அல்லாஹ் குலாஸ் அல்லா ஹசர் ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்து உண்மையின் பக்க மக்களை அழைத்து அதற்கு அந்த நேரத்தில் பொறுமையாக இருக்குமாறு சொல்லக்கூடியவர்கள் இல்லை தவிர மற்ற எல்லோரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் சாலிஹான் அமல் என்பது இஸ்லாத்துடைய கடமைகள் நிறைவேற்றுவது தொழுகை நோம்பு சக்காத் ஹஜ்ஜி போன்றவற்றை நிறைவேற்றுவது அது அதே போன்று சில அல்லாஹ் அடிப்படையான அம்சங்கள் இருக்கின்றன அது ஈமான் இல்லாமல் செய்ய முடியாது அப்படியான விடயங்களுக்கும் இந்த ஈமான் தேவைப்படுகிறது அல்லாவுடைய அடியார்களே மசூத் அக்சாவுடைய பிரதேசத்தில் வரக்கூடிய மக்களே இந்த சட்டம் மனித வாழ்வுக்கு தேவையான பூர்த்தியானது சட்டம் மனிதனை வெற்றியும் பக்கம் விட்டு செல்லக்கூடியதாக இருக்கும் மறுமையில் ஒரு முஸ்லீம் எல்லா சந்தர்ப்பத்தை அமல் செய்ய வேண்டும் எல்லா அதே போன்ற எல்லா நிலைமைகளும் அமல் செய்ய வேண்டும் ஈமானுடைய அடிப்படை இல்லாமல் யாருக்கும் இந்த பூமியில் வாழ முடியாது ஈமானை அடைந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த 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 கட்டாயமாக இந்த ஈமானை ஈமானின் அடிப்படையாகி என்ற அடிப்படைக்கு அவசியமாகும் அதை உறுதிப்படுத்தக்கூடிய விடயங்கள் சாலிஹானாமல் அவைகளை உறுதிப்படுத்தும் அது இபாதத்தாக இருக்கலாம் கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம் நற்குணத்தோடு சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கலாம் இந்த அனைத்து இபாதத்தோடு சம்பந்தப்பட்ட விடயங்களும் ஈமானை பரிபூர்ணப்படுத்தக்கூடிய விடயங்களாகும் அல்லாஹுடைய அடியார்களே இஸ்லாமிய அராஜுடைய பூமியில் வாழக்கூடிய மனிதர்களே சஹாபாக்களை அல்லாஹு தாலா தெரிவு செய்தான் இந்த இஸ்லாமிய அராஜுடைய அல்லாவுடைய அடியார்களே இஸ்லாமிய அராஜுடைய பூமி வாழக்கூடிய மக்களே அல்லாஹு தாலா சஹாபாக்களை சஹாபாக்கள் சொன்ன ஒரு விடயம் விடயத்தை ஞாபகப்படுத்தினார்கள் அவர்கள் பாதைகளை சந்திக்கின்ற போது அல்ல ஒருவர் நமக்கு சந்திக்கின்ற போது சொல்லுவார்கள் பொறுமையாக இருங்கள் என்று பொம்பையை கொண்டு வலியுறுத்துவார்கள் அதே போன்று அல்லாவை நம்புமாறு ஈமார கொண்டு சாலை ஆவல் செய்யுமாறு மற்றவர்களை பணிப்பார்கள் சோ அல்லா சர் மூணு அது அதே போன்று சொன்னார்கள் என்னுடைய உமத்தில் எல்லோரும் சொர்க்கத்தை செல்வார் மறக்கக்கூடியவர்கள் தவிர சாபாக்கள் கேட்டால் மறக்கக்கூடிய உண்டா யார் சா அப்போது நம்பசிதா சொன்னார்கள் யார் என்னை சென்று விட்டார் யார் என்னை மறுப்பாரா அவர் என்னை யார் மா மாற்றம் செய்வாரோ அவர் என்னை மறுத்து விட்டார் என்று சொல்லி ஹத்பாவுடைய முதல் பகுதியை விட்டு விடப்பட்டு சென்று ஹத்பாவுடைய இரண்டாவது பகுதியில் ஹத்தீபாவரும் அல்லாஹ் பகல் நபிசுதா செலவாதத்தை சொல்லி செலாம் சொல்லி தகவாய் ஒடையுத்தி அதாவோடு அடியார்களே சில நாட்களுக்கு பின்னால் ரமதானுடைய மாதம் எங்களுக்கு வர இருக்கிறது அது கண்ணியமான பிரசுத்தமான உபாரக்கான மாதமாக இருக்குது இரவிலே திராவி தஸ்பி போன்ற தொழில் இருக்கின்றன ரமதானுடைய மாதம் நோம்பு நோக்கக்கூடிய மாதமாக இரவில் நின்று வணங்கக்கூடிய மாதமாக இருக்கிறது யார் இந்த மாதத்திலே நின்று வணங்குவாரோ நோம்பு நோக்கால் அவர்களுடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து விடுவான் அல்லா குர்வான் அல்லாவது தூதர் சொன்னார் யார் ஈமானுக்கு ஈமான் கொண்டு நன்மை எதிர்பார்த்தோட நோவு பிடிப்பார்களோ அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்து மன்னிக்கப்படும் அதே போன்று யார் ஈமான் கொண்டு யார் நன்மை ஆதரவு தர நின்று வணங்குவோம் அவருடைய முந்தைய பாவங்களும் மன்னிக்கப்படும் எனவே அதை அவருடைய ஆரம்பிங்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இந்த கண்ணியமான இந்த மாதத்தை நீங்கள் வசப்படுத்தி அதாவது நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சாலைகான அமல்களை செய்து கொள்ளுங்கள் நன்மை ஏவுங்கள் தீமையை தடுங்க நல்ல விஷயங்களை மக்கள் மக்கள் அலையுங்கள் நல்ல விஷயங்களை மக்களுக்கு வலியுறுத்துங்கள் அந்த நேரத்தில் பொறுமையாக இருங்கள் அதேபோல் மஸித் அக்சாவின் பக்கம் அவர்கள் விரைந்து வர வேண்டும் என்று அவர்களை தூண்டுங்கள் இந்த புண்ணியமான மாதத்திலே ஏனைய நாட்களிலிருந்தான் மஸித் அக்ஸா என்பது எங்களுடைய எங்களுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமானதமாகவும் அல்லாவுடைய ஒரு வீடாக இருக்கிறது மஸூத் ஹராம் இப்படி அல்லாவுடைய மாளிகை மசூத் நபப்பி அல்லாவுடைய மாளிகை அதே மாதிரி மசூத் அக்ஸா அல்லாவுடைய மாளிகையாக இருக்கிறது எனவே அல்லாவுடைய அடியார முஸ்லிங்கள் இப்ப நாட்களிலே ரமதானை பார்ப்பதற்கும் மசித்களை உயிர்ப்பிக்கச் செய்வதற்கும் இவாதத்துக்கள் தாத்துக்கள் துளக் குரவான் தாவத்துகளை கொண்டு நீங்கள் இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மசிதிகளை வழிவா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லாவுக்கு இந்த மாதத்திலே உங்களுடைய கட்டுப்பாடு உங்களுடைய அல்லாவுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மையை தாத்தை வெளிப்படுத்துங்கள் சாலை ஹானாவலி வெளிப்படுத்தி உண்மையும் பக்கம் மக்களை அலையுங்கள் அதை பொறுமையாக இருக்குமாறு மக்களிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் அல்லாஹு தாலா சிரமத்துக்கு பின்னால் விலக வைத்திருக்கிறோம் அல்லாவுடைய அரே பூமியை வாழக்கூடிய மக்களே அல்லாவுடைய அல்லாஹ் காட்டி தந்த வழியும் பிரகாரம் நடந்து செல்லுங்கள் இந்த மேலே சொல்லப்பட்ட இந்த சூறாக்களை அவருடைய வாழ்க்கையிலே இந்த அல்லாவுடைய அடியார்களே இந்த இஸ்லாமிய அராஜ பூமியில் வாழக்கூடிய மக்களே அல்லாவுடைய மார்க்கத்துக்கு தோதுவாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் இந்த சூறாவை நீங்கள் பின்பற்றுங்கள் சிறிய ஆயத்துக்களாக இருந்தாலும் என்னுடைய எல்லா நிலைமைகளிலும் அல்லாவுடைய அந்த அடிப்படையான அந்த சூறாவில் செல்லப்பட அடிப்படையான விடங்கள் அந்த சூறாவிலே இடம்பெற்றிருக்கின்றன இஸ்லாத்துடைய போதினைகள் இடம்பெற்றிருக்கின்றன அதை மனிதன் வெற்றி பெறுவதற்கு அது இருக்கிறது என்று சொல்லி நீண்ட துவாவை செய்து ஹத்தீப் அகமது ஹொசைன் அப்தது முழுமையாக புனித அஸ்ல அக்ஸாவுடைய ஹொத்பா மற்றும் விடைபெற்றுச் சென்றார்கள் எனவே அந்த அடிப்படையில் இன்று எங்களுடைய இருநூத்தி அறுபத்தி எட்டாவது ஹொத்பா தொடரிலே மிக முக்கியமாக நாங்கள் புனித மக்கா முகர்ரமாவுடைய ஹொத்பாவை நாங்கள் பார்த்தோம் அந்த ஹொத்பாவிலே ஹத்தீப் அவர்கள் அல்லாஹுடைய ஈமானியக்கையில் அடைந்து கொள்வதற்கான சில வழிமுறைகளை முன்வைத்தார்கள் அவைகளை நாங்கள் கடைபிடித்து நடப்போம் இரண்டாவது ஹொத்பாவில் துவாவுடைய சிறப்புக்கள் ஒழுக்கங்கள் நன்மைகள் ப சம்பந்தமாக கரைத்திருந்தார்கள் துவாவோடு அல்லாவோடு தொடர்பு கொள்வதற்கான அந்த சிறந்த சாதனத்தோடு நாங்கள் அல்லாவின் பக்கம் பயணிக்கக்கூடலாக மாறுவோம் மூன்றாவது ஹொத்பாவில் ஹத்தீப் அவர்கள் சுரா அல் அசுருடைய சிறப்புகளையும் தன்மைகளையும் சொல்லி ஈமானிய பாடத்தை பெற வேண்டும் என்று வலியுறுத்த அடிப்படையில் இன்றைய மூன்று ஹொத்பாக்கள் உண்டாக பாடம் பெற்று அல்லாஹோட அருளை பெறுவதற்கும் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேர்களாக உங்களுக்கு அல்லா ரஹ்மத் செய்ய வேண்டும் என்றும் துவா செய்து நன்றி தெரிவித்தவனாக நிகழ்ச்சி தரிப்பா சாத் ரிஸ்வான் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து அவருக்கும் துவா செய்து இன்னும் ஒரு மனாபிரிசா நிகழ்ச்சியினுடைய உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்கிறோம் ஆஹ்ரது அவானா அலமது அரபுல் ஆலமின் அலைக்கும் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து